இன்றைக்கி நல்லா இன்ஸ்டண்ட்டான சூப்பரான குண்டு குண்டாக kuli paniyaram ராகி மாவை வச்சு எப்படி செய்ய போகிறோம்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நல்ல சாஃப்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். Instant ragi paniyaram பண்ணுறதுக்கு ஒரு கப்பு ராகி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதே அளவு இட்லி மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது ரெண்டு நாள் மாவு இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். மாவுக்கு தேவையான அளவு உப்பு. நீங்கள் இட்லி மாவில் உப்பு போட்டிருந்தா ராகி மாவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் ஆப்ப சோடா மாவு. தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். பணியாரம் தாளிச்சு கொட்டுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. பருப்பு செவந்துருச்சு. பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மிளகா, துருவின இஞ்சி, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, பெருங்காயத்தூள். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின வெங்காயம் பச்சை மிளகாவை மாவில் ஆட் பண்ணிக்கலாம். பணியாரக்கல் சூடு பண்ணி குழியில் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம மாவு ஊற்றிக்கலாம். நம்ம சேனலில் நிறைய பணியார ரெசிபிஸ் இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது, மாவு அரைச்சி செய்கிறது, செக் பண்ணி பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். வெந்துருச்சே, எடுத்துக்கலாம். Instant ragi paniyaram ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.